அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி Rabiya Cookingல வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாசிப்பருப்பு முருங்கைக்கீரை சாம்பார் இதுதான் செய்ய போகிறேன். அதுக்கு இப்போ வந்து எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு 50 கிராம் பாசிப்பருப்பு வந்து எடுத்துருக்கேன். இதை வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிறதுனையும் வறுத்துக்கணும். இல்லைன்னா சாம்பார் வந்து வலுவலுன்னு இருக்கும், பருப்பு வந்து அது ஒரு சிலருக்கு பிடிக்காது. அதனால் இதை வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பருப்பு வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும், இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். ரொம்ப நிறம் மாறிடக்கூடாது, அப்புறம் ரொம்ப வறுக்காமல் இருக்கக்கூடாது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பருப்பை வந்து நல்லா கழுவிட்டு இதை வந்து இதோட வெங்காயம் பூண்டு சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். அதில் வந்து இந்த பருப்பை வந்து நல்லா கழுவிட்டு இப்போ சேர்த்துக்கிறேன் இதை. அடுத்து வந்து இதோடைய 5 சின்ன வெங்காயம், 4 பல்லு பூண்டு இதே சேர்த்துட்டு இதில் இப்போ தண்ணி சேர்த்துட்டு இதை வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ இது முங்குற அளவு தண்ணி வச்சுக்கணும். பருப்பு அந்த மாதிரி நான் நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இது எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நான் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இந்த எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சமாக கடுகு போட்டுக்கிறேன். கடுகு பொரியவும் ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகம் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ ரெண்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 6-7 சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கணும். இப்போ இந்த கீரை வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்து வந்து இதில் வந்து ஒரு 3 காஞ்ச மிளகாய், கொஞ்சம் வெங்காயத்தை இதெல்லாம் தள்ளிட்டு இந்த எண்ணெயில் சேர்த்துக்கணும். அடுத்து வந்து இதில் ஒரு 1/2 ஸ்பூன் மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன்.
இதையும் சேர்த்துட்டு அடுத்து வந்து இதில் வந்து ஒரு தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுக்கணும், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு 2 கைப்பிடி நான் கீரை வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. இதோடையேட்டு நல்லா 2 கைப்பிடி நிறைய கீரை வந்து சேர்த்துக்கோங்க, முருங்கைக்கீரை. இப்போ இந்த முருங்கைக்கீரை நல்லா வேகணும் கொஞ்சம். இப்போ இதில் நான் வந்து ஒரு ஸ்பூன் கறிக்குழம்பு மசாலா வந்து சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட கறிக்குழம்பு மசாலா இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. நான் வந்து இதில் வந்து இந்த கறிக்குழம்பு மசாலா மல்லி, ஜீரகம், பட்டை, ஏலக்காயெல்லாம் சேர்ந்துருக்கிறதுனால இது மட்டும் ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். அதாவது பட்டை எப்படி சேர்க்கணும்னா தாளிக்கும் போது ஒரு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு லவங்கம் அந்த மாதிரி தாளித்து மல்லித்தூள் சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா இந்த மாதிரி தாளிச்சிட்டு வெறும் கறிக்குழம்பு மசாலா மட்டும் சேர்த்துக்கோங்க, போதும். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். இப்போ இது நல்லா கொதிக்கணும். இப்போ இது வந்து நல்லா கொதிக்கும் போதும் இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் தேங்காய், அரைச்ச தேங்காய் வந்து நான் வந்து ஊற்றிக்கிறேன். தேங்காய் சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து திரும்ப ஒரு அரை கிளாஸ் வந்து தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். அவ்வளோதாங்க. திரும்ப இந்த தேங்காய் வந்து பச்சை வாசனை போக நல்லா கொதிக்கணும். இது கொதிச்சதுக்கப்புறம் இதில் வந்து பருப்பை வந்து சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதில் நான் வந்து பருப்பை வந்து சேர்த்துக்கிறேன்.
அவ்வளோதாங்க, பருப்பு சேர்த்தாச்சு. இப்போ பருப்பு கீரை பருப்பு ரெண்டும் சேர்ந்து நல்லா கொதிக்கணும். இப்போ வந்து ஒரு 5 நிமிஷம் இல்லை ஒரு 4-3 நிமிஷம் கொதிச்சா போதும். கொதிச்சதுக்கப்புறம் குழம்பு வந்து இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, முருங்கீரை சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. நிறைய பேர் வந்து கீரை வந்து சாப்பிட மாட்டாங்க, அதில் முருங்கீரையும் சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி சாம்பார் வச்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.